ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, என்னை நம்பிதானே நீ இந்த பதிவை என் நிச்சயத்தோற்று உள்ளே வந்தாய். குழந்தையே, என்னை நம்பி வந்த உன்னை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். கலங்காதே கண்மணியே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எதை புகட்டினாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது உன் அம்மா. என்னை மீறிய வேறு யாராலும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாய் பதித்து வை. நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எல்லா இடத்திலும் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யார் இருக்கிறார்கள்? நான் உன்னோடு இருக்கும் பொழுது கவலை ஏன்? உன் நம்பிக்கையை வீண் போகாது. எப்பொழுதும் எனது குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பு. உனக்கு துணையாக இருந்து உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்ன நீ யோசிக்க தேவையில்லை. உனக்கானது உனக்கு வர வேண்டிய நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கலங்காதே குழந்தையே, இனி எல்லாம் உன் விருப்பப்படி மாறும். உனக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் நீ என் பெயரை உச்சரித்து வா. உனக்கு நன்மைகள் உண்டாகும், இது உறுதி. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ உன் நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு பொழுதும் மறப்பதில்லை. உன் பல நாள் கவலைகளுக்கு ஒரு முடிவு வருகின்றது. உன் வாழ்க்கை ஒரு மாற்றம் உண்டாக போகின்றது. நீ நினைத்தபடியே நான் நடத்தி தருகின்றேன். நீ தினமும் என்னிடம் வைக்கும் வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். குழந்தையே, அதற்கான பலனை கூடிய விரைவில் நீ நிச்சயம் உணர்வாய். நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைக்கும் உனக்கு எப்பொழுதும் உன் அன்னை நான் நல்லதை மட்டுமே நடத்தி வைப்பேன். நீ என்னை இழந்தது எல்லாம் திருப்பி கொடுக்க உன் அன்னை நான் இருக்கின்றேன். இதோ நான் புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை விரைவில் நிறைவேற்றுவேன். இனி நிம்மதியுடன் வாழப் போகின்றாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நன்மையை நான் உனக்கு தரப்போகின்றேன். உனக்காக அவதரித்த நான் உன் வாழ்க்கையை சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரமாட்டேனா என்ன? நிச்சயம் தருவேன். என் மகளே, என் பாதங்கள் புனிதமானவை. இதோ இப்பொழுது என் பாதம் உன் வீட்டிற்குள் தான் நுழைகிறது. இனி உனக்கு கவலையே இல்லை. என்னை முழுமையாக நம்பு. உன் குறிக்கோளை விரைவில் அடைய நான் வழி செய்வேன். இனி எதற்கும் கலங்காதே. இங்கு ஆச்சரியப்படுவதும் கோபப்படுவதும் பிடிவாதம் பிடிப்பதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருந்தாலே போதும். உனக்கான தேவைகள் அனைத்தும் தரப்படும். கலங்காதே, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.